கொலை பாதகர்கள் எந்த ஜாதி? கோட்டா ஜாதி தானே.
கோட்டா ஜாதின்னு சொல்லாதீங்க.
வந்து கோட்டா ஜாதி இது இப்படிலாம் பேசுறாங்க. அப்ப அவங்க என்ன ஜாதி? அவங்க ஒரு கோட்டா ஜாதி தானே. அவங்களும் பார்ப்பனர் தான். எனக்கு தெரிஞ்சு இந்தியாவிலேயே முதல் கோட்டா ஜாதி பார்ப்பனர்கள். பிச்சை எடுத்தே வளர்ந்த ஒரு சாதி. அதை ரொம்ப டீசெண்டா போஜனம்னு சொல்லுவாங்க, தட்டி போஜனம்னு. நான் அதை என்ன சொல்லுவேன்னா ரா பிச்சைக்காரன். பார்ப்பனருக்கு பிச்சை போடுவது வந்து புண்ணியம்லாம் அவங்களே எழுதி வச்சு, அதாவது பிச்சைக்காரனுக்கு செக்யூரிட்டி பிச்சைக்காரனேன்ற மாதிரி பிச்சை வாங்குறவனே வந்து ஒரு உங்களுக்கு வந்து ஒரு பெனிஃபிட் எழுதி கொடுக்குறான். இப்படி பிச்சை எடுத்தே உழைக்காம உடம்பு வளர்த்த ஒரு சாதி பார்த்து உழைக்கும் மக்களை பார்த்து சொல்லுது அது கோட்டா ஜாதி. நான் அவங்க கோட்டா ஜாதி கிடையாது, அவங்க that is their birth right. நான் கேட்கிறேன், கீழே பண்ணாங்க இதெல்லாம் பண்ணாங்க, இது வரைக்கும் அந்த பிரச்சனைக்காக நீங்க இறங்கி போராடி இருக்கீங்களா? இந்த ஜாதியில பிறந்துட்டு இவ்வளவு கூலி உயர்வு கேப்பியான்னு கொள்றான். நீங்க என்ன பண்ணீங்க? பூவுக்கும் சாதி இருக்கு, நாய்க்கும் சாதி இருக்கு, அவாவா அவாவோட தான் கலக்கணும்னு பேசிக்கல. ஒரு ஓபிசி என்ன அவனா நல்லவன்லாம் சொல்லிடல, அவன் சாதி வெறி இல்லைன்னுலாம் சொல்லிடல. அவன் சாதி வெறி அருவாளுக்கு பின்னால் ஒரு சித்தாந்தம் இருக்கிறது, அந்த சித்தாந்தத்தை கொடுத்தது பார்ப்பனர். ஃபர்ஸ்ட் அவங்க தமிழர்களே கிடையாது, அவங்களோட மொழி சமஸ்கிருதம் இதுன்னு அவங்க கிளைம் பண்ணிக்கிறாங்க. அப்படி அவங்க எத்தனை பாப்பா வந்து தமிழ் மொழிக்காக தீ குளிச்சுட்டு செத்தான் இந்த நாட்டுல. எதுக்கு இவன் போராடுவானா, எங்க அயோத்தியா மடம் டி நகர்ல படிக்கப்பட்டிருத்தோ அப்படியே வருவான். கந்த சஷ்டி கவசத்தை தப்பா பேசிட்டா வருவான், ஆண்டாளை பத்தி தப்பா பேசிட்டா வருவான். இவனுக்கு இதுதான் வேலை. இவனுக்கு கடைசி வரைக்கும் ஹைரார்கியில தான் உயிரே வாழ்வான். அதுல நாம எந்த வரணும், எங்க வரணும், இதை தவிர்த்து பொது நலன்றது துளியும் அற்ற ஒரு சமூகமாக அந்த சமூகம் இருக்கு.
The News Lite பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு சமூக செயற்பாட்டாளர் puliyanthope mohan அவர்களை வரவேற்று நிகழ் நடிகை kasturi தன்னை சமூக ஆர்வலராக வச்சு அவங்க ஒரு பேட்டி கொடுத்துருக்குறாங்க. அதுல குறிப்பா அவங்க சாரமா சொல்ல வரக்கூடிய செய்தி என்னன்னா, பிற்படுத்தப்பட்ட மக்களினுடைய இடஒதுக்கீடு இது வந்து ஓபிசிகள், அதாவது எஸ்சி எஸ்டிகளுக்கு இருக்கலாம், ஒரு அம்பேத்கர் இட்டா நான் எஸ்சி எஸ்டிகளுக்கு இருக்கலாம் இடஒதுக்கீடு, ஓபிசி தான் இவங்களுடைய இடஒதுக்கீடு எல்லாத்தையும் உரிமைகள் எல்லாத்தையும் பறிக்கிறாங்க அப்படின்னு அவங்க பேசுறாங்க.
ஓபிசி மக்கள் ஷெட்யூல் காஸ்ட் மக்களுடைய
ஷெட்யூல் காஸ்டுக்கு இடஒதுக்கீடு இருக்கலாம், இவங்களுடைய உரிமையை ஓபிசி மக்கள் பறிச்சுக்கிறாங்களாம்.
எப்படி இது அவங்களுக்கு கொடுத்த 28% இடஒதுக்கீடா? அப்படி இருந்தா அண்ணல் அம்பேத்கர் ஏன் அந்த இடஒதுக்கீடுக்காக பதவி விலகணும்?
அம்பேத்கர் இட்டுனால தானே சொல்லிக்கிறாங்க.
அதுதான். இது எப்படின்னா அம்பேத்கரிட்டுன்னு இவங்க சொல்லிக்கிறது வந்து இதை விட ஒரு பெரிய நகைச்சுவை எதுவுமே இருக்க முடியாது. அதாவது ஒருவேளை அம்பேத்கர் உயிரோட இருந்தா செப்பல் அண்ட் ப்ரூம் ஸ்டிக்கோட அந்த பொண்ணு துரத்தி இருப்பாரு. உனக்கா எனக்கு என்ன சம்பந்தம்னு துரத்தி இருப்பாரு. ஏன்னா அந்த பேட்டியை நானும் பார்த்தேன், ரொம்ப கொடூரமா வந்து கோட்டா ஜாதி இது இப்படிலாம் பேசுறாங்க. அப்ப அவங்க என்ன ஜாதி? அவங்க ஒரு கோட்டா ஜாதி தானே அவங்களும். பார்ப்பனர் தான் எனக்கு தெரிஞ்சு இந்தியாவிலேயே முதல் கோட்டா ஜாதி பார்ப்பனர்கள். எப்படின்னா எந்த ஒரு மத சட்டங்களுமே பிலாசபி ஆன் இந்துவிசம்லாம் அம்பேத்கர் சொல்றாரு, இப்படி ஒரு கிரேடட் இன்இக்வாலிட்டியோட இல்லை, அசமத்துவத்தோட ஒரு சட்டங்கள் இது இல்லவே இல்லை. அசமத்துவத்தோட இருந்தாலும் அது பிறப்பின் அடிப்படையில இல்லை. நீங்க அந்த நிலைக்கு நீங்க போய்க்கலாம். இந்த மன்னருக்கு இந்த உரிமை, இதுக்கு இந்த உரிமைன்னு இருந்தாலுமே கூட போதகருக்கு இந்த உரிமை இருந்தாலும் நான் போதகர் ஆயிக்கலாம், அது தடை செய்யப்படாது. ஆனால் இந்து மதத்தில் மட்டும்தான் ஒவ்வொன்றும் பிறப்பின் அடிப்படையில வச்சு ஒருத்தனை இழிவானவன், இவன் தீண்டத்தகாதவன், இவன் வந்து சூத்திரன், இவன் பஞ்சமன், இவன் அவுட் ஆஃப் கேஸ்ட், இவன் கேஸ்ட் சிஸ்டத்துல இவன் சேவை செய்யறதுக்காகவே உருவாக்கப்பட்ட சூத்திரன், இவன் குற்றப்பழங்குடி, இப்படிலாம் சொல்றது இந்து மதத்தோட பிலாசபி. இப்படி இருக்க ஆனால் அம்பேத்கரிட், நான் ஒரு அம்பேத்கரிட்டுன்னு சொல்லிக்கிறாங்கன்னா அவங்க ஆனால் அம்பேத்கருடைய எழுத்துக்களை முதல்ல படிக்கணும். குறைந்தபட்சம் அவர் நான் ஏன் பதவி விலகினேன்றதுக்காக ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்ல கொடுத்த ஒரு 13 பக்கம் லெட்டரையாச்சும் படிக்கணும். இது எதனா படிச்சிருந்தா இந்த உங்களுக்கு மூளைன்னு ஒண்ணு இருந்தா அவங்க வந்து இந்த மாதிரிலாம் பேச மாட்டாங்க. இன்னொன்னு, பார்ப்பனர்கள் தான் ஏன் இந்த நாட்டின் முதல் கோட்டா ஜாதின்னு நான் சொல்றேன்னா, பிறப்பின் அடிப்படையில முதல்ல சலுகைகளை அனுபவிச்சது அவங்கதான். பிச்சை எடுத்தே வளர்ந்த ஒரு சாதி. அதை ரொம்ப டீசெண்டா போஜனம்னு சொல்லுவாங்க, சட்டி போஜனம்னு. நான் அதை என்ன சொல்லுவேன்னா ரா பிச்சைக்காரன், பிச்சைக்காரன், அவன் பிச்சைக்காரன், பல வீட்டு சோறுகளை. இன்னொன்னு, பார்ப்பனருக்கு பிச்சை போடுவது வந்து புண்ணியம்லாம் அவங்களே எழுதி வச்ச, அதாவது பிச்சைக்காரனுக்கு செக்யூரிட்டி பிச்சைக்காரனேன்ற மாதிரி பிச்சை வாங்குறவனே வந்து ஒரு உங்களுக்கு வந்து ஒரு பெனிஃபிட் எழுதி கொடுத்துறான். With due respect, by giving பிச்சை to me you have been benefited வந்து ரிலீஜியஸ்லி. என்னடா இது, பிச்சை கேட்கிற பசிக்குது அம்மா தாயே பிச்சை போடுன்னு கேளு, போடுறோம். உனக்கு பிச்சை அதுவும் கௌரவமா தான் பிச்சை எடுப்பானுங்க, நம்மளை தொடாம, நான் உன்னை விட பெரியவன் சொல்லிட்டு எனக்கு 2 பிறப்புன்னு சொல்லிட்டு தான் பிச்சை எடுப்பேன். இப்படி பிச்சை எடுத்தே உடம்பு வளர்த்த அதுக்கு ஒரு தந்திரங்களை பயன்படுத்தி மனு மூலம் ஒரு சட்டங்களை ஏற்றி கொண்டு இப்படி பிச்சை எடுத்தே உழைக்காம உடம்பு வளர்த்த ஒரு சாதி பார்த்து உழைக்கும் மக்களை பார்த்து சொல்லுது அது கோட்டா ஜாதின்னா. அவங்க கோட்டா ஜாதி கிடையாது, அவங்க that is their birth right. அது பிறப்புரிமைங்க. அது எந்த பிறப்பை வைத்து நீ ஒடுக்குனியா அந்த பிறப்பு எனக்கு அம்பேத்கர் கொடுத்த உரிமை, எனக்கு பத்திரம் போட்டு கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க அம்பேத்கர்.
ஓபிசி மக்களுக்கும்.
ஆமா, ஓபிசி மக்களுக்கும் பட்டியல் சாதி மக்களுக்கும் பத்திரம் போட்டு கொடுத்துருக்கிறாரு அண்ணல் அம்பேத்கர். நான் வந்து அண்ணல் அம்பேத்கர் கொடுத்த பத்திரத்தோட நான் கேட்பேன், this is my birth right.
இல்ல அவங்களும் சொல்றாங்க அம்பேத்கர் வந்து எஸ்சி எஸ்டிகளுக்கு தான் இடஒதுக்கீடு கொடுத்தாரு, ஓபிசி இதெல்லாம் கிடையாது அப்படின்னு அவங்களும் சொல்றாங்க.
அப்படி சொல்ல கிடையாது. அதாவது இது எவனா பீச்ல பொறிகள்ல தின்னுட்டு இருப்பான், அவங்க கிட்ட போயிட்டு இந்த இதுவெல்லாம் சொல்லணும். அவன் கூட தமிழ்நாட்டுல நீங்க போயிட்டு தமிழ்நாடு பீச்சுகளை போயிட்டு சொன்னீங்கன்னா செருப்படி விளக்காத அப்படிதான் கிடைக்கும். ஏங்க ஒவ்வொரு ஒடுக்கப்பட்டவரும் வந்து சொல்றது என்னங்க, அண்ணல் அம்பேத்கர் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கானவும் தலைவர். ஏன்னா அவர் தான் உங்களோட ஒவ்வொரு முறை வந்து அண்ணல் அம்பேத்கரோட சிலையை வந்து இடிக்கும் போதோ, இதோ இப்ப சமீபத்துல பெட்ரோல் வெடிகுண்டு பேச போட்டப்பட்டது என்ன ஆர்குமெண்ட் வச்சோம், உங்களோட இடஒதுக்கீடுக்காக போராடின தலைவருக்கா இந்த நிலைமை, நீங்க இந்த பரிசுகளை நீங்க கொடுக்குறீங்க, உங்களோட இடஒதுக்கீடுக்காக தான் சட்ட அமைச்சர் பதவியை ராஜினாமா செஞ்ச தலைவருக்கா இந்த இது இப்படிதானே கேட்டாங்க. யாருன்னா வந்து எங்க தாத்தா அன்னைக்கு சொன்னது, அண்ணல் அம்பேத்கர் அன்னைக்கே சொன்னார் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு கூடாது என்று, இன்னைக்கு இடஒதுக்கீடை பயன்படுத்தி பெட்ரோல் வெடிகுண்டு வீசுகிறாருன்னு யாருன்னா சொன்னாங்களா? இல்லையே. அப்ப தலித் மக்களே என்ன சொல்றாங்க, அவர் ஓபிசிகளுக்கான தலைவர் கூட. ஏனென்றால் அவர் இவர் தலித் மக்களோட இருந்து யாருன்னா ஒருத்தர் அவர் பார்ப்பனருக்கான தலைவர்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா? இல்லையே. ஏன் சொல்ல?
இல்ல அவங்க kasturi அதுல சாரமா என்ன சொல்ல வராங்கன்னா, எஸ்சி எஸ்டிகளுக்கான இடத்த வந்து ஓபிசி பறிக்கிறாங்க, அங்க வந்து ஓசியோ இவங்க முற்பட்டவங்களை யாராவது வந்து தடுத்திருக்காங்களா அப்படின்னு அவங்க கேக்குறாங்க.
ஏங்க என்ன தடுத்திருக்காங்களா?
அதாவது எஸ்சி எஸ்டிகளுக்கான இடத்த ஓசிக்காரங்க என்னைக்காவது வந்து தடுத்திருக்காங்களா அப்படின்னு கேக்குறாங்க.
ஓசிக்காரங்க தானே ஓசியாவே இத்தனை நாள் தடுத்துட்டு இருந்தாங்க.
அதான் அப்படி அதெல்லாம் உண்மை கிடையாது அப்படின்னு சொல்றாங்க.
உண்மையே கிடையாது, அவங்க பேசுறது உண்மை கிடையாது. ஏன்னா இதுல எதுனா லாஜிக் இருக்குங்களா? உங்களுக்கு வந்து 100% இடங்கள்ல தமிழ்நாட்டுல 119 இடத்திற்கு வந்து 59% இடஒதுக்கீடு, சாரி 69% இடஒதுக்கீடா, 69% இடஒதுக்கீடு 119 இடத்துக்கு.
ம் ஆமா.
அதுல ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு வந்து பட்டியல் சாதிகளுக்கு வந்து 19 18 + 1 ட்ரைபுக்கு, மீதி வந்து எம்பிசிக்கும் பிசிக்கும்னு பிரிச்சிருக்கு. இதுல எங்க அந்த 19க்குள்ளேயே வந்து போட்டி போடுறாங்க ஓபிசி மக்கள்? கொஞ்சமாச்சும் நியாயமா பேச வேண்டாம்.
இல்ல இந்த ஓபிசிக்கு எதிராக எஸ்சி எஸ்டி மக்களை தூண்டி விடுறதுக்கான வேலையா அது?
அப்படி தூண்டியே விட முடியாது. அப்படி எங்களுக்கு காண்டு
இல்ல இல்ல அவங்க kasturiக்கு இந்த நோக்கத்தோடு தான் பேசுறாங்க.
நோக்கம் அதுதான். நோக்கம் என்னன்னா, பாத்தீங்களா நான் பட்டியல் சாதி மக்களுக்காக பேசுகிறேன். இன்னொன்னு சில பார்ப்பனர்கள் எல்லாம் ஒரு ஆர்கியூமெண்ட் வைப்பாங்க, என்னைக்குன்னா நாங்க உட்காந்து ஆணவ கொலை பண்ணிருக்கோமா, என்னைக்குன்னா நாங்க அறுவலை, உனக்கு வெட்டுறதுக்கு தான் ஒரு 10 பிசியை நீ தயார் பண்ணி வச்சிருக்க.
அது அந்த இதுல அவங்க அதுவும் சொல்றாங்க, கீழ வெண்மணி பண்ணது யாரு, இந்த படுகொலைகளை பண்ணது யாரு அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க.
கீழ வெண்மணி இல்ல நான் கேக்குறேன், கீழ வெண்மணி பண்ணாங்க, இதெல்லாம் பண்ணாங்க. இது வரைக்கும் அந்த பிரச்சனைக்காக நீங்க இறங்கி போராடி இருக்கீங்களா? அகமண முறைக்கு எதிராக பேசியிருக்கீங்களா? அகமண முறைக்காக தான் அவன் வந்து கொல்றான், அகமண முறையை மீறிட்டாங்கன்னு கொல்றான். இந்த ஜாதியில பிறந்துட்டு இவ்வளவு கூலி உயர்வு கேப்பியான்னு கொல்றான். நீங்க என்ன பண்ணீங்க? பூவுக்கும் சாதி இருக்கு, நாய்க்கும் சாதி இருக்கு, அவாவா அவாவோட தான் கலக்கணும்னு பேசிக்கிட்டு இல்ல, பேசுனாங்களா இல்லையாங்க? அப்ப நீ பிலாசபிக்கலா அதை அந்த கொலைகளை நியாயப்படுத்தினது யாரு? கொலை பண்ண சொன்னது யாரு?
பார்ப்பனர்.
கொலை பண்றதுக்கு கத்தி கொடுத்தது யாரு?
அது கத்தி கொடுத்தாங்கன்னா எப்படி சொல்றீங்க?
எப்படி கொடுத்தாங்கன்னா, ஒருத்தன் கத்தி நேரடியா தான் கொடுக்கணும்னு இல்ல, அந்த கத்தி எடுப்பதற்கு தூண்டி விடுவதும் கத்தி கொடுப்பதற்கு சமம்.
அதுல எந்த இடத்துல பார்ப்பனர்களுக்கு தோணுனாங்க?
ஆமா, அவங்க தானே வந்து ஒவ்வொரு சாதி வந்து இந்தந்த முறைப்படிதான் இருக்கணும், இந்த சாதி கலப்பு வந்து கூடாது, சாதி மறுத்து அகமணம் புறமண முறை என்பது கூடாது, நீங்க வந்து உங்க ஜாதிக்குள்ளதான் நீங்க திருமணம் பண்ணிக்கணும், அப்பதான் உங்க சாதி புனிதம் காப்பாற்றப்படணும்னு கற்பிச்சது யாரு? அப்படி பிலாசபிக்கலா அதை இன்னைய வரைக்கும் ப்ரொபகண்டா பரப்புரை பண்ணிக்கிட்டு வர்றது யாரு? ஒண்ணு, அந்த பரப்புரை தப்பு. இந்திய பார்ப்பனர்களாகிய நாங்கள் அந்த பரப்புரையை இத்தோடு கைவிடுகிறோம். அகமண முறைக்கு எதிராக நாங்கள் வந்து பரப்புரை பண்ணுவோம். பிற்படுத்தப்பட்ட மக்களே போதும், நீங்கள் அருவாள் தூக்கியது, நாங்கள் சொன்ன அனைத்து கட்டுக்கதைகளும் பொய், ராமாயணம் பொய், மகாபாரதம் பொய், எல்லாம் உடான்ஸு, அதனால கத்தி எடுத்துட்டு சுத்தாதீங்கடா, அப்பா ஏழை எளிய மக்களை, ஒடுக்கப்பட்ட மக்களை, உங்களது நண்பர்களாக இருக்கக்கூடிய அவர்களை வந்து ஒடுக்காதீங்கடா அப்படின்னு சொல்லி பேசுவீங்களா?
அவங்க இன்னொன்னு சொல்றாங்க, சமூக நீதி தலைவர் மோடி தான், அவர் தான் வந்து அதாவது ஏழைகளா இருக்கக்கூடிய பார்ப்பனர்கள் ஏழைகளா இருக்கக்கூடிய அவங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்த அவர் தான் சமூக நீதி தலைவர்னு சொல்றாங்க.
அதான் 8 லட்சம் வாங்குறவங்களாம் ஏழைங்க. இது என்ன இது? அதான் சீமான் சொல்லுவார்ல, போற போக்க பார்த்தா இந்த இன்டர்வியூல நான் கெட்ட வார்த்தை கூட சொல்லி திட்டலாம், அந்த அளவுக்கு டென்ஷன் வருது. அதனால நீங்க மோடியெல்லாம் சமூக நீதி தலைவர்னு சொன்னீங்கன்னா சமூக நீதி தான். எந்த சமூகத்துக்கான நீதி? பாப்பான் சமூகத்துக்கான நீதி.
அவங்க சமூகத்துக்கு.
ஆமா, அந்த சமூகத்தின் நீதி தலைவர் பாப்பான் சமூக, வெறும் சமூக நீதின்னு சொல்லக்கூடாது. முன்னாடி இருக்கிற டேஷை ஃபில்அப் பண்ணுங்க, பாப்பான் சமூக நீதி தலைவர் மோடின்னு சொல்லுங்க. சும்மா சமூக நீதி தலைவர்னு சொல்லக்கூடாது. பிராமின் கேஸ்ட் ஜஸ்டிஸ் லீடர் அவர். நீங்க இத்தனை நாள் வந்து இந்திரா சவானி வழக்க வச்சுட்டு நீங்க வந்து இடஒதுக்கீடு உயர்த்தாம இருந்தீங்க. பார்ப்பனர்களுக்கு இடஒதுக்கீடு கொடு எந்த அரசமைப்பு அமர்வு வந்து 50% மேல இடஒதுக்கீடு போகக்கூடாதுன்னு சொல்லி ஒரு சீலிங்கை ஃபிக்ஸ் பண்ணாங்க. ஃபிக்ஸ் பண்ணிட்டு அது கான்ஸ்டியூஷனை மீறக்கூடியது. கான்ஸ்டியூஷன் அப்படிலாம் எந்த சீலிங் கிடையாது. ஆனா ஒரு கான்ஸ்டியூஷன் பெஞ்சே அப்படி ஒரு சீலிங்கை வச்சுது, சரிங்களா? வச்சு அந்த இடஒதுக்கீடை வந்து 50ஓட கட்டுப்படுத்துச்சு. ஆனா இன்னைக்கு இடபிள்யூஎஸ் கொடுத்துட்ட பிறகு அந்த சீலிங் அப்படிலாம் ஒண்ணு அரசு இதை தானடா நாங்க இத்தனை வருஷமா சொல்லிட்டு இருக்கோம்.
அப்ப இத்தனை வருஷம் நாங்க அனுபவிச்ச நஷ்டத்துக்கு என்ன பதில்? இத்தனை வருஷம் நாங்க அனுபவித்த நஷ்டம். அப்ப உச்சநீதிமன்றம் ஒரு காலத்துல வந்து சீலிங் போடணும், 50% மேல இடஒதுக்கீடு தரக்கூடாது, 50% வந்து ஓப்பன் கோட்டா வந்து பிராமின் கோட்டாவா இருக்கு. நீங்க தமிழ்நாட்டுல மட்டும்தான் வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து, அதுவும் இப்ப சமீபத்துல டிஎன்பிஎஸ்சில அதுல கூட குளறுபடி நடந்தது நீதிபதிகள் தேர்வுல. எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டுல இது அந்த நீதிபதி தேர்வு சமீப காலங்களை தவிர்த்து நீங்க வந்து அந்த 69% அந்த ஓப்பன் கோட்டா இருக்கு பாத்தீங்களா, அது வந்து ஓப்பன் கோட்டாவா தான் இருக்கும். யார் வேணாலும், இப்ப நானும் போகலாம், நீங்களும் வரலாம், ஒரு ஓபிசி வரலாம், எல்லாருமே வந்து போட்டி போடலாம் அதுல. இப்ப நான் ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்தேன்னா நான் வந்து ஒரு எனக்கு இருக்கிற கோட்டால போயிட்டு நான் இடஒதுக்கீடு வாங்க மாட்டேன், புரியுதுங்களா? நீங்க ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கினா நீங்க உங்களுக்கான கோட்டால போய் இடஒதுக்கீடு வாங்க, ஓசியில போய் வாங்க. ஆனா இந்தியாவுல வந்து அப்படி நடக்கலையே. ஒரு ஓபிசி ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்தா அவருக்கு ஓபிசி இடத்த எடுத்து தானே கொடுக்குறாங்க. ஆனா அந்த ஓப்பன் கோட்டான்றது வந்து பார்ப்பனர்களுக்கான கோட்டா தானே இத்தனை நாளும் வச்சிருந்தீங்க. அதனால தானே வந்து கேபினெட் செக்ரட்டரியில 80
தகுதி அதை பணியிடங்களை தாண்டி இருக்கிறாங்க.
இருக்கிறாங்க. அப்ப இது நடந்ததற்கான அந்த இது வந்து நீங்க தானே பண்ணீங்க. ஆனா அதுவும் அந்த சுரண்டலும் பத்தாதுன்னு 10% இடஒதுக்கீடு ஒண்ணு கொடுத்து அதை வந்து இத்தனை நாள் எதை வச்சு எங்களை ஏமாத்திட்டு இருந்தீங்களோ, உச்ச நீதிமன்றம் சொல்லிடுச்சு நம்ம 50% மேல இடஒதுக்கீடு கேட்க முடியாது, ஏற்கனவே 20, 18, 19 அப்படின்னு இருக்கிறோம், அதனால வந்து இதுக்கு மேல இடஒதுக்கீடு கேட்கக்கூடாதுன்னு இருந்தோம். திடீர்னு ஒரு நாள் ஓவர் the night ஒரு வருஷத்துக்குள்ள விவாதிச்சு ஒரு தீர்ப்பு வந்தது. வந்து என்ன சொன்னாங்க, சீலிங்ன்றதுலாம் கான்ஸ்டியூஷன் சொல்லலை, இதைத்தானடா நாங்களும் அத்தனை வருஷம் சொன்னோம். அப்ப
சார், இந்த இன்டர்வியூல தொடர்ச்சியா ஒன்று என்ன சொல்றாங்கன்னா, இப்போ என்னெல்லாம் வந்து ஆரிய வந்தேரின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எங்க தாத்தா தமிழ், எங்க பூட்டா தமிழ், எல்லாருமே தமிழ்ல தான் இருக்கிறாங்க. எங்களை ஆரிய வந்தேரின்னு பேசுறாங்க. ஆனா தெலுங்குக்காரங்க இங்க முதலமைச்சரா இருக்காங்க, அமைச்சரா இருக்காங்க, அவங்கெல்லாம் பத்தி எதுவும் சொல்ல மாட்டாங்கன்னு சொல்லி இந்த டாக்கியம் இந்த வாதத்தை எப்படி பாக்குறீங்க?
ஃபர்ஸ்ட் அவங்க தமிழர்களே கிடையாது, அவங்களோட மொழி சமஸ்கிருதம், இதுன்னு அவங்க கிளைம் பண்ணிக்கிறாங்க. அப்படி அவங்க எத்தனை பாப்பா வந்து தமிழ் மொழிக்காக தீ குளிச்சுட்டு செத்தான் இந்த நாட்டுல, அதுவும் அளவுகோல், சரிங்களா?
அது மட்டும்தான் அளவுகோலா?
பார்ப்பன நான் வந்து அதுக்குள்ள நான் போக விரும்பல ஆக்சுவலா. நான் வந்து அதாவது ஸ்டாலின் சொல்லுவார், நாம் என்கிற உணர்வு வேணும். ரஷ்ய ஸ்டாலின், சரிங்களா? நாம் என்கிற உணர்வு, ஒரு எல்லை, ஒரு பொருளாதாரம், அது சாத, இதுதான் ஒரு தேசிய இனத்தை வந்து வரையறுக்கும்.
பொது பண்பாடு பல விஷயம் வரும்.
பொது பண்பாடு இது எதுவுமே பார்ப்பனருக்கு பொருந்தாது. என் பண்பாடு வேற, உன் பண்பாடு வேற. எனக்கு நாம் என்கிற உணர்வு எங்களுக்கு இருக்கு, உனக்கு இருக்கா? அவ வேற வரணும், அதானே உண்டு. அப்ப
பயந்துக்கிறதெல்லாம் வராது.
நம்ம வா, சரிங்களா? அப்ப நீங்க வந்து நீங்களே உங்களை தமிழர்னு ஒத்துக்கலையே. இது வரைக்கும் தமிழ்நாட்டு உரிமை பறிக்கப்பட்ட போது விரல் விட்டு எண்ணக்கூடிய பார்ப்பனர்களை தவிர்த்து, விரல் விட்டு எண்ணிடலாம். நீங்க அந்த மாதிரி வந்து பட்டியல் சாதிகள்ல விரல் விட்டுலாம் எண்ண முடியாது. ஓபிசி சாதிகளை அப்படி விரல் விட்டு எண்ண முடியாது. உரிமைகளுக்காக தமிழ்நாட்டு உரிமை பறிக்கப்படும் பொழுது போராடக்கூடிய தோழர்கள்ல போராடக்கூடிய மக்கள்கள்ல எண்ணிக்கையை எதுக்கு இவன் போராடுவானா, எங்க அயோத்தியா மடம் டி நகர்ல பறிக்கப்பட்டிருத்தோ அப்படியே வருவான். கந்த சஷ்டி கவசத்தை தப்பா பேசிட்டா வருவான், ஆண்டாளை பத்தி தப்பா பேசிட்டா வருவான். இவனுக்கு இதுதான் வேலை. அதை தாண்டி இது வரைக்கும் பொது கோரிக்கைக்காக என்னைக்காவது ஏங்க இவ்வளவு சொல்றது சொல்லுது இந்த kasturi, யாருங்க வந்து இந்த மண்டல் கமிஷன் வந்தபோது தீ குளிச்சுட்டு செத்தது எவங்க? பெருக்கணும் நாங்க செருப்பு தைக்கணும்னு சொன்னது எவங்க? பாப்பான் தானே சொன்னா. எந்த வந்து ஷெட்யூல் கேஸ்ட் வந்து அந்த ஓபிசி மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க கூடாதுன்னு தீ குளிச்சு செத்தானா? ஒருவேளை எங்க இடத்துல இருந்துதான் பிரிச்சு கொடுக்கப்படுதுன்ற சிந்தனை இருந்திருந்தால் கொளுத்திக்கிட்டு செத்திருப்பது யாரா இருப்பாங்க? இந்த நாட்டுல இது வரைக்கும் மொழிக்காக சாவல, இனத்துக்காக சாவல, உரிமைக்காக சாவாம இன்னொருத்தனுக்கு ஒரு உரிமையை தரேன்னு உடனே வந்துட்டு கொளுத்திக்கிட்டு செத்தாங்க. ஸோ இருக்கிற நாட்டு கூட நேர்மையற்றவர்களா தான் இருக்கிறாங்க. நான் ஏதோ பார்ப்பன துவேஷம் பேசுறேன்னு நினைக்க வேண்டாம். இவ்வளவு பேசிட்ட பிறகு இது பதிலடி, இது எல்லாம் ரிட்டாலியேஷன் தான். நான் இப்படி பேசுற ஆளும் கிடையாது. அவங்களுக்கான உரிமையே வந்து நம்ம, அவங்க ஒன்றும் உரிமை மறுக்கப்பட்டு இல்லைங்க. அவங்க வந்து எல்லாரோட உரிமையே எங்க இருக்காங்க?
அவங்களும் ஏழைகள் இருக்கிறாங்க, அதைத்தானே அவங்க திரும்ப திரும்ப சொல்றாங்க.
நான் என்ன கேட்கிறேன், ஒரு சவுண்டி பார்ப்பனுக்காக நீ பேசுவியா? ஒரு மங்குனி பார்ப்பனுக்காக kasturi பேசுமா? பழனியில வந்து பாத்திரம் கழுவிட்டு இருப்பாங்க, அவங்கள வந்து மங்குனி பார்ப்பனன்னுவாங்க, சரிங்களா? அவங்கள உரிமைக்காக என்னைக்குன்னா நீ பேசியிருப்பியா? ஏங்க இவங்களை இன்னும் கழுவ விட்டுட்டு இருக்கீங்கன்னு சக பார்ப்பனர் எதிர்த்து பேசியிருக்கியா என்னைக்குன்னா?
கலாச்சித்ரால பாதிக்கப்பட்டது பார்ப்பனர் தானே தானே.
பார்ப்பனர் தானே பேசியிருக்கியா? ஒரு சவுண்டி பார்ப்பனர், பிணம் தூக்கும் பார்ப்பனருக்காக என்னைக்கு நான் உரிமை குரல் எழுப்பியிருக்கியா? நீ ஓபிசிக்காக எழுப்பனா, ஷெட்யூல் காஸ்ட்காக எழுப்பனா, சக பார்ப்பனர் அவங்களுக்காக பேசுறியா? பிரகச்சரணம் பிரம்மச்சரியம் உங்களுக்குள்ளே பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்துக்க மாட்டீங்க. உங்களுக்குள்ளே ஒரு ஹைரார்கி. இவனுக்கு கடைசி வரைக்கும் ஹைரார்கியில தான் உயிரே வாழ்வானுங்க. அதுல நாம எந்த வரணும், எங்க வரணும், இதுதான் இவங்களுக்கு இது புரியுதுங்களா? இதை தவிர்த்து பொது நலன்றது துளியும் அற்ற ஒரு சமூகமாக அந்த சமூகம் இருக்குது. அதை நான் வேதனையோட பதிவு பண்றேன். எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி இருந்தவங்கள நான் பார்த்ததே இல்லை. விரல் விட்டு எண்ணக்கூடிய சில நல்ல நண்பர்கள் தான் இருக்கிறாங்களே ஒழிய, நீங்க வந்து விரல் விட்டு எண்ணிடலாம். ரொம்ப ஒரு நீங்க வந்து ஒரு கிருஷ்ணய்யர் தான் காட்ட முடியும், ஒரு PS Krishnan அவரு தான் காட்ட முடியும் இடஒதுக்கீடுக்காக பேசினாரு, ஒரு லட்சுமண ஐயர் தான் காட்ட முடியும் இல்லைங்களா? இத்தனை வருஷத்துல 3 பேர் தான் என்னால சொல்ல முடியும்.
போராட்டங்கள்லாம் சீனிவாசராவ்.
சீனிவாசர் அவரு, ஐயோ அவரெல்லாம் பார்ப்பனதான் சொல்லவே கூடாது.
சரிங்களா? அவர் சேரியிலேயே வாழ்ந்தாரு, சேரி மக்களுக்காகவே வாழ்ந்தாரு. இன்னைக்கும் ஒடுக்கப்பட்ட சேரிகள்ல அவரோட படம் இருக்கு.
ம்.
அவர் எல்லாரும் இன்னைய வரைக்கும் அந்த ஊர் மக்களே வந்து அவரு ஒடுக்கப்பட்ட சமூகத்துல இருந்து வந்தவர்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. அந்த அளவுக்கு தன்னை டீகாஸ்டிஃபை பண்ணிட்டு வாழ்ந்தாரு. இந்த மாதிரி இருந்தாங்கன்னா வீட்டுல படமா வைப்போம். சரிங்களா? இவங்களுக்கு ஏத்துக்கிறதுலயும் பிரச்சனை கிடையாது, எதுலயும் பிரச்சனை கிடையாது. குத்தூசி யாரு? திராவிட இயக்கத்துக்காக எழுதி எழுதி
அக்ரஹாரத்தின் பாப்பான், அக்ரஹார பெரியார் அப்படின்னு வரும்.
அவர் யாரு? ரொம்ப விரல் விட்டு எண்ணக்கூடியவங்க தான் பொதுநல அரசியல்ல இருக்கிறாங்க. முதல்ல நீங்க வந்து இவங்க எப்படின்னா, எதனா ஒரு வாய்ப்பு வருதுன்னா அதை எப்படி வந்து யூஸ் பண்ணிக்கலாம்னு தான் வருவாங்க, முண்டி அடிச்சுக்கிட்டு. இப்ப எப்படி ஜெர்மன் ஜெயிக்குதுன்னு உடனே ஜெர்மன் போய் கத்துக்கிட்டாங்க மயிலாப்பூர்ல ஒரு சில ஆட்கள், அந்த மாதிரி தான் வருவாங்க. அந்த மாதிரி அவங்களோட ஷேர்ல அவங்க ரொம்ப தெளிவா இருப்பாங்க. அவங்க ஷேரை வந்து இழந்துட்டு அவங்க என்னைக்குமே வரமாட்டாங்க. இவங்க வந்து எஸ்சி எஸ்டியோடைய இடஒதுக்கீடுல கவலை கொள்றாங்க அப்படின்றத வந்து நம்பவே முடியாது. இங்க ஒரு பாப்பா வந்து எஸ்சி எஸ்டி இடஒதுக்கீடு பத்தி பேசுவான், அங்க போயிட்டு இன்னொரு பாப்பா என்ன பேசுவான்னா, வன்கொடுமை தடுப்பு சட்டத்துக்கு எதிராக நாம வந்து போராடணும்னா அங்க ஒருத்தன் பேசுவோம். வன்கொடுமை தடுப்பு சட்டத்துக்கு எதிராக வந்து கூட்டம் கூட்டினதெல்லாம் யாருங்க? காங்கிரஸ் ஆட்களும் இருக்காங்க, நம்மளுக்கு உண்டு அந்த தகவல். ஓபிசியும் நான் ஒன்றும் ஓபிசிகளுக்கு வக்காலத்து வாங்கல. நாம் விடுதலை அடைய வேண்டும் என்றால் நீ என்னோடு இணைய வேண்டும். இதை தான் நம்ம ஓபிசிக்கு சொல்றது. ஓபிசி என்ன அவனா நல்லவன்லாம் சொல்லிடல, அவன் சாதி வெறி இல்லைன்னுலாம் சொல்லிடல. அவன் சாதி வெறி அருவாளுக்கு பின்னால் ஒரு சித்தாந்தம் இருக்கிறது, அந்த சித்தாந்தத்தை கொடுத்தது பார்ப்பனர். இதுதான் நம்ம ஆர்கியூமெண்ட்.
சரி, இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.